ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்றால் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சேகர் அறிவிப்பு. சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் கோகுல மக்கள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சேகர், எங்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். கடந்த 35 ஆண்டுகளாக கல்வி, வேலைவாய்ப்பில் யாதவ மக்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் மாறி மாறி ஆட்சி அமைத்து எங்கள் சமூகம் 3 தலைமுறையாக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் உள்ளோம் எனவும், இதற்கு தீர்வாக உடனே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவில்லை, உடனே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் அனைத்து யாதவ சங்கங்களும் இணைந்து முதல் கட்டமாக தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்கள், அறப்போராட்டங்கள், சாலை மறியல்கள் எல்லாம் செய்து அரசுக்கு நினைவூட்டியும் கூட ஒருவரை ஒருவரை மாற்றி மாற்றி தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய சமூக நீதியை பாதுகாத்து தராமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருவது ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுடைய வலிகளை மேலும் உயர்த்துவதாக தான் இருக்கிறதே ஒழிய தொடர்ந்து சமூக நீதியில் உரிய பங்களிப்பு பெற முடியாமல் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற யாதவ பெருங்குடி மக்கள் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் பல்வேறு கோரிக்கை மனுக்களை முதல்வருக்கும் ஆட்சியாளர்கள் அரசுக்கும் கொடுத்தும் பல போராட்டங்கள் நடத்தியும் கண்டுகொள்ளாமல் நகர்த்தி செல்வது என்பது மிகப்பெரிய வேதனையை தருகிறது. இந்த சமூகத்தில் 1989 முதல் இன்று வரை தொடர்ந்து 35 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வாழ்கின்ற யாதவர்கள் கல்வி பொருளாதாரத்திலே பின்தங்கியது மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புக்கும் வர முடியாமல் தொடர்ந்து ஏற்கனவே அந்த வேலைகளில் வந்திருக்கக்கூடிய IAS, IPS, பொறியாளர், மருத்துவர்கள் போன்ற ஆசிரியர் பெருமக்கள் போன்ற உயர் பதவிகளில், வருவாய்த்துறையில் இருக்கின்ற உயர் பதவிகளில் ப்ரொமோஷன் என்கின்ற வாய்ப்பை பெற முடியாமல் பின்னுக்கு தள்ளப்பட்டு தொடர்ந்து இந்த 35 ஆண்டுகளில் 2 தலைமுறை கல்வியை பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஆட்சியாளர்கள் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்து வந்தும் ஏனோ தெரியவில்லை, இவர்கள் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இதை ஏறெடுத்து பார்க்காமல் பொதுவாகவே தள்ளி வைக்கின்ற ஒரு நிலையை தான் இன்றைய அரசும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நினைத்து மனவேதனையோடு இந்த செய்தியை இங்கே பதிவு செய்கிறோம். எங்களுக்கும் வேற வழி தெரியவில்லை. சாது மிரண்டார் காடு கொள்ளாது என்கின்ற நிலையிலே தமிழகத்திலே வாழ்கின்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களை ஒன்றிணைத்து, பாதிக்கப்பட்ட சமூகங்களை ஒன்றிணைத்து கோகுல மக்கள் கட்சியை தலைமை தாங்கி கோகுல மக்கள் கட்சியின் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டங்களை அறிவிப்பதென்று முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மிக விரைவில் தேதி அறிவிக்கப்பட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தச் சொல்லி மத்திய மாநில அரசுகளை நாங்கள் நிர்பந்தம் கொடுக்கின்ற வகையிலே நாங்கள் போராட்ட களங்களை அமைக்க இருக்கிறோம் என்பதை உங்கள் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிறகு இந்தியா முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.